திருப்பரங்குன்ற வேலா திருப்பரங்குன்ற வேலா திருகாலவாய் பரசிவனோடங்கையர் கண்ணி கொஞ்சி மூத்தாடும் பாலா திருப்பரங்குன்ற வேலா. திருகாலவாய் பரசிவனோடங்கையர் கண்ணி கொஞ்சி மூத்தாடும் பாலா திருப்பரங்குன்ற வேலா. விருப்பொரு விண்ணோர்க்கும் கிடைத்தரும் தீந்தமிழ் விருப்பொரு விண்ணோர்க்கும் கிடைத்தரும் தீந்தமிழ் திருப்புகழ் பாடனின் திருவருள் தாசீர்மிகு திருப்புகழ் பாடனின் திருவருள் தாசீர்மிகு திருப்பரங்குன்ற வேலா. அமரர் முனிவருமே அடியவரும் வணங்கி அமரர் முனிவருமே அடியவரும் வணங்கி குமரா குமரா என்று துதித்து கோயில் கொண்ட திருப்பரங்குன்ற வேலா. ராமதாசன் பணியும் தாமரச பாதனே ராமதாசன் பணியும் தாமரச பாதனே மாமையில் வாகனா வள்ளி தெய்வ யானை மோகன மாமையில் வாகனா வள்ளி தெய்வ யானை மோகன திருப்பரங்குன்ற வேலா. திருஆலவாய் பரசிவனோடங்கையர் கண்ணி கொஞ்சி மூத்தாடும் பாலா திருப்பரங்குன்ற வேலா.